இன்று பதினாறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து குரோதி வருடம் பங்குனி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை. துவிதியை திதி மாலை நான்கு முப்பத்தைந்து மணி வரை. அதன்பின் திரிதியை திதி. அஸ்தம் நட்சத்திரம் காலை பதினொன்று இருபத்தி ஏழு மணி வரை. அதன்பின் சித்திரை நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தொன்றிலிருந்து ஒன்பது மணி வரை. ராகு காலம் காலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. எமகண்டம் மதியம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் கும்பம். பொது முகூர்த்த நாள். சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தி நான்கு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தோரு மணி. சந்திர உதயம் இரவு எட்டு மூன்று மணி. அஸ்தமனம் நாளை காலை ஏழு முப்பத்தோரு மணி. மேஷராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காணும் நாள். வேலை எளிதாக நடக்கும். உடலில் இருந்த நலிவுகள் விலகத் தொடங்கும். எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். வாய்ப்பு தேடி வரும். இழுபறியாக இருந்த விவகாரத்தை பேசி முடிப்பீர்கள். விவகாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பர். நினைத்தது நிறைவேறும். போட்டியாளர் விலகிச் செல்வர். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையான நாள். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். செய்து வரும் தொழிலில் லாபம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த தகவல் வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டு. பூர்வீக சொத்து குறித்து ஒரு முடிவிற்கு வருவீர். துணிச்சலாக செயல்படுவீர். நேற்று வரை இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். மிதுனராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். முயற்சி லாபத்தை உண்டாக்கும். குடும்பத்தினர் ஒத்துழைப்பால் விருப்பம் நிறைவேறும். நினைப்பதை நடத்தி முடிப்பீர். வியாபார நெருக்கடி விலகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். வருவாய் அதிகரிக்கும். உங்கள் முயற்சியில் லாபம் காண்பதற்காக பிறரை அனுசரித்து செல்வீர். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். கடகராசி என்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். துணிச்சலுடன் செயல்பட்டு செயல்களில் லாபம் காண்பீர். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி புரிவர். பணியாளர் உதவியுடன் லாபம் காண்பீர். செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். நேற்றைய கனவு நிறைவேறும்.
சிம்மராசி அன்பர்களே, பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். எதிர்பார்த்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். வருமானம் அதிகரிக்கும். உங்கள் அணுகுமுறை லாபத்தை உண்டாக்கும். தொழிலில் வாடிக்கையாளர் அதிகரிப்பர். முயற்சி வெற்றியாகும். கன்னிராசி அன்பர்களே, தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். மனக்குழப்பம் விலகும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. தடைப்பட்ட வருவாய் வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். எண்ணம் நிறைவேறும். லாபம் அதிகரிக்கும். துளாராசி அன்பர்களே, திடீர் செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். எதிர்பார்த்த வருமானம் இழுபறியாகும். வியாபாரத்தில் விட்டு கொடுத்து செயல்படுவது நல்லது. உங்கள் செயல்களில் எதிர்பாராத தடையும் செலவுகளும் உண்டாகும். பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். வெளி வட்டாரத்தில் நெருக்கடி ஏற்பட்டாலும் வீட்டிற்குள் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். விருச்சிகராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் முயற்சி அனுகூலமாகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். வருமானத்தில் இருந்த தடை விலகும். கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். நினைத்த வேலைகளை செய்து முடிப்பீர். வழக்கமான செயல்களில் லாபம் உண்டாகும். குடும்பத்தில் நெருக்கடி நீங்கும். முயற்சி லாபமாகும். சேமிப்பு உயரும். Dhanusu ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். விற்பனை அதிகரிக்கும். விழிப்புடன் செயல்படுவீர்கள். திறமை வெளிப்படும். எதிர்பார்த்த தகவல் வரும். முயற்சி நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். தடைப்பட்ட வேலை நடக்கும். கடன் கொடுத்த பணம் வசூலாகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் விருப்பம் நிறைவேறும். வெளியூர் பயணம் எதிர்பார்ப்பை பூர்த்தியாக்கும். மகர ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். நேற்று இழுபறியாக இருந்த வேலை நிறைவேறும். லாபம் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. மனக்குழப்பம் நீங்கும். பெரியோரின் துணையால் வேலை நடந்தேறும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். நிதிநிலை சீராகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும்.
கும்பராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். நினைத்ததை நடத்தி முடிப்பதில் எதிர்பாராத தடை ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தில் முடியும். உடனிருப்போரை அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பதும் நல்லது. வாகன பயணத்தில் எச்சரிக்கை வேண்டும். வீண் செலவும் மனபயமும் உண்டாகும். மீனராசி அன்பர்களே, உங்கள் செயல் லாபமாகும் நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். பணியாளர் ஒத்துழைப்பால் எண்ணம் நிறைவேறும். நண்பர்கள் உதவியுடன் வேலையை நடத்தி முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தடைப்பட்ட வேலை நடக்கும். கூட்டு தொழில் முன்னேற்றம் அடையும். உங்கள் செயல் லாபமாகும். வரவு அதிகரிக்கும்.